மாநில மொழிகள் மத்தியிலே உயர வேண்டும், சமநிலை அடைய வேண்டும். நாங்கள் எந்த மொழிக்கும் விரோதிகள் அல்ல. ஆனால் அதே நேரத்தில் நாங்கள் எல்லா மொழிக்கும் நண்பர்கள், எல்லா மொழியையும் நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் எங்கள் மொழிக்கு உரிய இடம் மத்தியிலே இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம். அதை ஒரு வங்காளியும் சொல்லலாம், ஒரு தெலுங்கரும் சொல்லலாம், ஒரு மலையாளியும் சொல்லலாம், ஒரு இந்திக்காரரும் சொல்லலாம். ஏன்னா என்ன சொல்ல போனால் 1937-38 நான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் குவித்த போது நாங்கள் சொன்ன வார்த்தை இந்தி ஒழிக என்பது அல்ல, கட்டாய இந்தி ஒழிக என்பதுதான். இந்தி ஒழிக என்று என்றைக்கும் சொல்வது கிடையாது. ஏனென்றால் ஒரு மொழியின் மீது எங்களுக்கு எந்த துவேஷமும் கிடையாது. தமிழ் வாழ்க, இந்தி வாழ்க. அதே நேரத்தில் கட்டாயப்படுத்தி தமிழை வீழ்த்த இந்தி மொழியை திணிக்காதீர்கள் என்றுதான் அன்றைக்கு நாங்கள் வாதிட்டோம். அந்த வாதம் இன்றைக்கும் இருக்கிறது.